குடும்ப விஷயமில்ல குடும்ப விஷயத்தில் பொண்டாட்டி புருஷன் இருப்பாங்க. பொண்டாட்டி புருஷன் ஒவ்வொரு நேரத்தில் இந்த சண்டை போடுவாங்க. நிறைய சண்டை நிறைய சண்டை ஆகிட்டு இருக்கும். அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். சில பேரோட பேச்சு கேட்டுட்டு பொண்டாட்டி மேலே சந்தேகப்பட்டுட்டு கொஞ்சம் பேர் சில பேர் அவங்களை நிறைய ப்ராப்ளம் பண்ணுறது, குடிக்கிறது, அவங்கள அடிக்கிறது, இருந்தால் சண்டை போடுறது, இதெல்லாம் சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்காங்க. அதே மாதிரி பொண்டாட்டியும் புருஷன் மேலே சந்தேகம் படுறது சந்தேகம் வர்றது, அந்த பொம்பளை கிட்ட போகிறேன், இந்த பொம்பளை கிட்ட போகிறேன் அப்படின்னு சொல்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் சில நிறைய பேருக்கு இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அது என்னன்னா இவங்களா நினைக்கிறது, ஊகிச்சு பண்ணுறது ஒன்றும், மற்றவங்க சொல்லி சொல்லி அவங்களுக்கு சண்டை வைக்கிறது நிறைய பேர். அந்த மாதிரி இருக்கிறவங்க அப்படி வந்து பொண்டாட்டி மேலே புருஷனும் சந்தேகப்படக்கூடாது, புருஷனு மேலே சந்தே பொண்டாட்டி சந்தேகப்படக்கூடாது. அந்த மாதிரி இல்லாமல் அவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி அதுக்கு வசீகரணம் பண்ணி கொடுப்பேன். நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, அந்த கஷ்டத்தை சரி பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா அது முக்கியமானது, அது பண்ணி கொடுக்குறேன். மெயின் வந்து புருஷனும் பொண்டாட்டி நல்லா இருந்தால் தான் அந்த குடும்பம் நல்லா இருக்க முடியும். தெரியுதா? அவங்க நிம்மதி இல்லாமல் இருந்தால் அந்த குடும்பத்தில் சந்தோஷமே இருக்காது. குழந்தை குட்டிங்க ஒரு மாதிரி ஆகிடுவாங்க, அந்த மாதிரி ஆகிடுவாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் இந்த மாமியார் மருமக இந்த மாதிரி இவங்களும் வந்து சண்டை போடுவாங்க. சண்டை நடந்துகிட்டு இருக்கும். அவங்களுக்கு வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க. இப்போ ஆம்பளைங்கன்னா வேலைக்கு போயிடுவாங்க, சாயங்காலம் வருவாங்க. பொம்பளைங்க வந்து சில பேர் வேலைக்கு போகிற இருக்காங்க, சில பேர் வீட்டில் இருக்கங்க இருக்காங்க. அந்த வீட்டில் இருக்கும்போதும் இவங்க ஒரு பேச்சு பேசுறது, அவங்க ஒரு பேச்சு பேசுறது, சும்மா சும்மா ச சந்தேகப்பட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க இந்த வீட்டுக்காரங்க சண்டை கொடுப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் அவங்களுக்கு குடும்பத்தில் மனுஷாந்தியாக இருக்கிற மாதிரி, சண்டை இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி சில பூஜைகள் பண்ணி அவங்களுக்கு நல்லது பண்ணி கொடுக்குறேன். தெரிந்த நல்லா பண்ணி கொடுப்பேன். இந்த மாதிரி ஜெய இருக்குது. நிறையா பேர் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அடிச்சுக்கிட்டே சண்டை போட்டு இருப்பாங்க. அதெல்லாம் இல்லாமல் நல்லா பண்ணி கொடுக்கலாம், நல்லா இருக்கணும்னு ஆலோசனைலாம் பண்ணிகிட்ருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு வாங்க, நம்பி வாங்க, உங்களுக்கு நல்லபடியாக உங்கள் ப்ராப்ளம் சரி பண்ணுறேன். வணக்கம்.